போதி வணக்கம். தனுசு ராசி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய பலன்களை பார்ப்போமே. இந்த ஜூன் மாதம் ஆங்கில மாதத்தில் இரண்டு தமிழ் மாதங்கள் வரும். வைகாசி, ஆனி இரண்டும் சேர்ந்து ஒரு ஆங்கில மாதமாக வரக்கூடிய காலம். இதில் குறிப்பாக இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குதுங்கிறத பார்ப்போமே. சரி, தனுசு ராசி உங்களுடைய ராசிநாதன் நான்காம் வீட்டிற்குரிய குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இது நிறைய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களில் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஆறில் குரு இருக்கக்கூடிய காலங்கள் சற்று கவனமாக இருக்கணும். புதிய கடன்களை உருவாக்கிக்க கூடாது. இதில் ஏழு பத்துக்குரிய புதனும் அந்த ஆறாம் வீட்டிலேயே இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் இருக்கிறார். கவனித்து பாருங்களேன். தொழிலுக்காக ஏதாவது ஒரு கடன் வாங்கிறது, தொழிலுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை முதலீடுக்காக கடன்களை வாங்குறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். மனைவியினுடைய ஆரோக்கியத்திற்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் ஏற்படுத்துறது, மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன கருத்துக்களை உருவாக்கக்கூடிய காலகட்டம். சிறிது கவனமாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம். தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்குரிய சூரியனும் ஆறில் தான் இருக்கிறார். எதிரிகளுக்கு இந்த மாதம் ஒரு சிம்ம சொப்பனமாக நீங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் ஏழுக்கு வந்துடுறார். ஆறில் இருக்கக்கூடிய சூரியன் சத்ரு ஜெயத்தை கொடுத்தாலும் அடுத்தது ஏழாம் வீட்டிற்கு வருவார். கொஞ்சம் மனைவியோட கருத்து ஒருமித்தமாக போக வேண்டியது ரொம்ப அவசியமான மாதம் இந்த மாதம். இதில் சுக்கிரன் ஆறாம் வீட்டிற்குரியவர் ஆறில் இருக்கிறதுனால எவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் ஒரு உயர்வான சூழ்நிலை தான் ஏற்படும் தனுசு ராசி நண்பர்களுக்கு. ஏன்னா ஆறாம் வீட்டிற்குரியவன் இல்லையா சுக்கிரன், பதினொன்றுக்குரியவனும் ஆறுக்குரியவனும் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் ஆட்சி ஆகின்றார் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில். ஆறில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு என்ன ஒரு அற்புதமான காலம் தானே. ஆறில் சுக்கிரன் அவருடைய வீட்டில் அவரே ஆட்சி ஆகின்ற பொழுது எதிரிகள் மட்டுமல்ல, பணி சுமைகள் குறையும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு நற் மதிப்புகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதுவும் பெயர்ச்சியாகி ஏழாம் வீட்டிற்கு போவார். ஏழில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலம், ஏழில் புதன், ஏழில் சூரியன், இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த மாதத்தினுடைய பாதிக்கு பிறகு பதினைந்து தேதிக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏழுக்கு வந்துடும். இந்த ஏழில் இருக்கக்கூடிய காலத்தில் புதன் ஆட்சி ஆகின்ற தொழில் அபிவிருத்தி ஆகும். ஏன்னா புதன் ஏழு பத்துக்குரியவன் ஏழில் ஆட்சி ஆகுவார், தொழில் அபிவிருத்தியாகும். இருந்தாலும் கணவன் மனைவி உறவு சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நாலில் ராகு பகவான் இருக்கிறார். சின்ன சின்ன அவப்பெயர்களை ஏற்படுத்துவார், கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வாகனங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியதெல்லாம் அவசியம். ஏன்னா நாலில் இருக்கக்கூடிய ராகு இல்லையா, மூன்றில் இரண்டு மூன்றுக்குரிய சனி பகவான் மூன்றாம் வீட்டில் ஆட்சி ஆகின்றார். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் நற்பலன்களை தான் கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். ஒரு உயர்ந்த சூழ்நிலையை நோக்கி அடுத்த படிநிலைக்கு உயரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு. இருந்தாலும் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில், வாகனத்தில், மாதுருஸ்தானம் அம்மாவுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அற்புதமான மாதம். தொடர்ந்து இறை வழிபாட்டோடு போங்க. சிவன் வழிபாடு ரொம்ப அவசியம். முருகனையும் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை வழிபாடு பண்ணுங்க. திங்கக்கிழமையில முடிஞ்சால் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வழிபாடு பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில முருகனையும் திங்கக்கிழமையில சிவன் கோவில்லையும் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதத்தில் அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்குள் இறை அனுகிரகத்தால் ஏற்படுங்கிறது தான் உண்மையும் கூட. சரி, நம்முடைய போதி மையத்தில் கேரள பிரசன்ன முறைகள் பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டே வரோம். இதில் பிரசன்னத்தை பாடமாக எடுக்கின்ற பொழுதே சுவாச பயிற்சி, தியானம், தசமகா வித்யா இந்த பாடங்களை எல்லாம் இணைத்து ஒரு பாடத்திட்டங்கள் வச்சுருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி பயிற்சியின் மேலே நிச்சயம் ஒரு நற்பலன்களை ஏற்படுத்திக்கலாம். சரி, பல காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டே வரோம். குறிப்பாக நம்முடைய மாணவர்களுக்காக நம்ம பல விஷயங்களை நம்ம பதிவு செய்திருக்கோம். இன்னும் பல காணொளிகளில் சந்திப்போம். போதி வணக்கம்.